ஸோ இதோட வியூ பாயிண்ட் பாருங்க, எவ்வளோ க்ளீனாக இருக்கு. ரோட்டில் ஆள் யாரும் இல்லையே. பாருங்க எவ்வளோ இல்லை, அந்த மர ஹைட் அளவுக்கு கூட போகுது பாருங்க.
Hi friends, welcome back to My Dream Business. இன்றைக்கி வந்து நம்ம மதுரையிலேருந்து ஈரோடுக்கு வந்திருக்கோம். ஈரோடுக்கு வந்து ஒரு பர்சனல் ஒர்க்காக வந்திருக்கோம். ஸோ ஈரோட்டில் வந்து ஒரு பர்டிகுலர் ஏரியாவுக்கு வந்திருக்கேன். பெருந்துறைன்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா, அந்த ஏரியாவுக்கு நான் வந்திருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா Bike, Car எல்லாமே வந்து ஃப்ரீயாக வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்களாம் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம YouTube லேயே நிறைய வீடியோ பார்த்துருக்கேன். வாட்டர் வாஷ் ஃப்ரீயாக பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. போய் பார்ப்போம். ஆக்சுவலாக அது வந்து கார் வாஷ் பண்ணுற இடம் இல்லை. அந்த கார் வாஷ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து மோட்டர் யூஸ் பண்ணுறோம்ல, ஒரு பம்ப் மாதிரி இருக்கும்ல, அந்த மோட்ரு வந்து சேல் பண்ணுற ஒரு கம்பெனி. ஆக்சுவலாக வந்து அதை நான் வாங்க தான் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காண்டி தான் அப்புறம் போகிறேன். நான் கிளம்பிட்டோம், ஓகேங்களா. ஸோ அதை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அது வந்து எப்படி ஒர்க் ஆகுது என்னன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியணும். தெரிஞ்சால் தான் நம்ம அதை வாங்க முடியும். அதனால் வந்து அவங்கள வந்து நம்ம வண்டிக்கு வந்து லைவாக வந்து வாஷ் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிடுவோம். சொல்லிட்டு அதே மாதிரி ஒரு வீடியோ, சின்ன ஒரு வீடியோ மாதிரி எடுத்து வச்சுக்கிடுவோம். ஸோ இந்த வீடியோ வந்து நம்மளோட ரெஃபரன்ஸ்க்காண்டி தான் நான் எடுக்க போகிறேன், ஓகேங்களா. ஸோ இது எப்படி மாட்டுறது, எப்படி ஒர்க் பண்ணுறது எல்லாமே வந்து என்னோட ரெஃபரன்ஸ்க்காண்டி தான் வீடியோ எடுக்க போகிறேன். அந்த கடையில் போயிட்டு நம்ம சொல்லுவோம், இந்த மாதிரி நான் YouTube சேனல் வந்து வந்திருக்கேன், வீடியோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு இருக்கிறேன், சேனலில் வந்து நான் அப்லோட் பண்ணிக்கலாமான்னு கேட்போம். ஓகே நாங்களும் நம்ம சேனலை அப்லோட் பண்ணுவோம், இல்லைன்னா அதை அப்படியே நம்ம விட்டுருவோம், ஓகேங்களா. இப்போ நம்ம போகலாம்.
சரி, ஈரோட்டில் வந்து இந்த மாதிரி வந்து SWOT Enterprises சொல்லிட்டு இவங்க வந்து கொஞ்சம் ஃபேமஸான ஆளுங்க. அந்த அந்த கார் வாஷ் பண்ணுறது, அந்த அந்த எக்யூப்மெண்ட்ஸ், பவர் டூல்ஸ் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க தான் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. உள்ளே போவோம், கேட்போம், சொன்னாங்கன்னா நம்ம வாங்குவோம் எப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வாங்க. மதுரையிலேருந்து வந்துருக்கோம்.
ஓகே,
இந்த காருக்கெல்லாம் அந்த இது வாட்டர் வாஷ் பண்ணுறாங்க, அந்த கடை தான் பண்ணுறது.
ஆமாம் ஆமாம். இது வந்து 80 பாருங்க. இது 2 வீலர் மாருதி நேனோ கழுவலாம். இது வந்து 60% ஏர், 40% தண்ணி.
ம்,
ஒரு காரை ட்ரை வாஷ் பண்ணால் அரை பக்கெட் தண்ணி இருந்தால் போதும். ஷாம்பு வாஷ் பண்ணால் ஒரு பக்கெட் 1.5 பக்கெட் தண்ணி வந்து எடுக்கும் இருந்தா.
அப்படியா? இருந்தாலும் போதும்.
இது வந்து சிடான் வெஹிக்கிள், சிடான் அதாவது ஸ்விஃப்ட், எட்டியோஸ், i10, WagonR இந்த மாதிரி ஒரு மீடியம் 5 சீட்டர் வெஹிக்கிள்ஸ் வாஷ் பண்ணக்கூடிய வந்து 150 பார், 150 பார்.
150 ரூபாய்.
இந்த கடைசியில் இது இருக்கிறது வந்து 170 பார். இது வந்து கொஞ்சம் செமி கமர்ஷியல், இந்த AC மெக்கானிக்கா இருக்கிறவங்க, ஒரு டாடா ஏஸ் வச்சிருக்கவங்க, தோஸ்த் வச்சிருக்கவங்க, அந்த மாதிரி கழுவுற அளவுக்கு கார் கழுவுறதுக்கு இது கொஞ்சம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 190 பார்.
ம்
80 பாத்தீங்க 150, 190 பார். இது வந்து 7 seater vehicle, Creta, Crysta, X, Scorpio, Xylo அந்த மாதிரி கழுவுறதுக்கு இது அப் டு ஈச்சர் வரைக்கும் கழுவலாம்.
ம் ஓகே.
இது வந்து 220 பார், டிப்பர் லாரி டாரஸ் கழுவுற அளவுக்கு பண்ணலாம்.
ம்
உங்களுக்கு இது போதும்.
ஓகே ஓகே
ஒருவேளை நீங்க எல்லாம் நிறைய கழுவணும் டேங்க்ல சொன்ன மாதிரி இருந்தா இந்த மோட்டருக்கு போய்க்கு. பட்ஜெட் எனக்கு ப்ராப்ளம் இல்லைன்னா போயிடுங்க.
ஓகே,
அதே மாதிரி பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கு. எப்படி பண்ணீங்கனாலும் ஒரு 40 வாட்ச் நீங்க போட்ட காசை எடுத்துட்டு போறீங்க.
எடுத்துடலாம். சரி, ஓகே. இப்போ வாங்குறோம்னா அந்த கேரண்டி வேரண்டின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் எப்படி?
எல்லாமே நீங்க எந்த மோட்டர் எடுத்தீங்கனாலும் ஒரு வருஷம் மோட்டருக்கு கேரண்டி இல்லை பில்லு கேரண்டி கார்டில் கொடுத்துட்றோம் எல்லாமே.
ஒரு வருஷம் கொடுத்துருவீங்களா?
எந்த மோட்டர் இது சூஸ் பண்ணியிருந்தீங்க, இதுவா இல்லை இன்னும் கொஞ்சம் விலை கம்மியில் போய் உங்களுக்கு இப்போ இந்த வீடு இந்த மோட்ரு எடுத்துக்கிறதுனால எடுத்துக்கலாம், இது எடுத்துக்கலாம்.
இல்லை நமக்கு வந்து கொஞ்சம் ஒரு மீடியமே போதும்.
கம்மி விலைக்கு போகிறதுனா இது போகலாம். நீங்கள் கொஞ்சம் அதிகமாக வீடு மற்ற எல்லாம் கழுவு வேணிங்க, கொஞ்சம் பார் 200 பார் வேணும்னீங்களா 220 பார் இது வரும். இதுதான் நல்லா இருக்கும் உங்களுக்கு வந்து மல்டி பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
இது மல்டி பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன வண்டியும் இது பண்ணிக்கலாம், பெரிய அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம்.
சின்ன வண்டி 10-20 Car கூட நீங்கள் கழுவலாம்.
ஓகே, அப்படியா? டெமோ மட்டும் கொஞ்சம் பார்க்கலாமே, இது காட்டுவீங்களா?
சரி, ஓகே. இல்லை நீங்கள் உங்கள் வண்டியை கொண்டாந்து காட்டுங்க.
இருக்கு, வண்டி கொண்டு வந்திருக்கோம், கார்ல தான் வந்திருக்கோம்.
கார்ல தான் வந்திருக்கீங்க. அப்போ ஒன்றும் நீங்கள் உங்கள் வண்டியை அடிச்சு பார்த்துட்டு கழுவிட்டு விருப்பம்.
ஆமா, நீங்க டெமோ காட்டுங்க, நானும் அடிச்சு பார்க்குறேன். எனக்கு ஓகேனா நான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன்.
சரி, பார்த்துறேன்.
ஓகேங்களா? சரிங்க.
இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வண்டி கழுவுறதுக்கு இது இல்லைனாலும் நீங்கள் ஹெவியாக கேட்டதுனால தான் இது வந்து பண்ணியிருக்கோம்.
சரிங்க.
இது வந்து 220 பார் இருக்கக்கூடியது.
220 பார்.
பார்னா அந்த தண்ணி போகிற வேகத்தை தான் நம்ம சொல்கிறோம், நம்ம பவுண்ட் பர் ஸ்கொயர் இன்ச்சுன்னு சொல்றது.
ஸ்பீடு. ஆ, ஓகே.
ஸோ பார் கன் அம்சம் 20 அடி தூரம் எப்படிங்கிறது நீங்களே அடிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஓ, இது நம்மளே ஆப்ரேட் பண்ணலாமா?
ஸோ ஃபர்ஸ்ட் இது வந்து ஆமா நீங்க இங்க வர்ற எல்லாருமே அவங்க ஆப்ரேட் பண்ணி தானே வாங்கிட்டு போறாங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியா? சரி சரி.
இப்போ பாருங்க, இதை போட்டுட்டு முதல்ல அவுட்லெட்ல வந்து ஒரு ஃபியூ டிராப்ஸ் தண்ணி எடுத்துருவோம். நம்ம போட்டோம்னா இங்க பாருங்க, வந்து தண்ணி போகும். ஓகேங்களா? இந்த அளவுக்கு வந்து தண்ணி போகும் உங்களுக்கு வந்து.
ஓகே
இப்போ நம்ம கன்னை போட்டுடலாம். இனிமேட்டு கன்னை அமுத்துனா தான் ஓடும், கன்னை விட்டு ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிடும்.
Okay okay.
So ஒவ்வொருத்தரும் வந்து மோட்டர் ஆஃப் பண்ணணுன்றது கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம டயர் கடி புரியுதா? என்ன பர்பஸாக கழுவக்கூடாதுன்னு வச்சு கொண்டு வந்தீங்களா இல்லை இப்படிதான் இருக்குமா?
இல்லை, நானே இப்பதான் பார்க்குறேன், எவ்வளோ அழுக்கு வருது.
பரவாயில்ல, அப்படியா? ரைட்டு, பாருங்க எந்த அளவுக்கு இது வந்து 4 அட்ஜஸ்ட் பண்றது. இது வந்து டயருக்கு இப்படி அடிக்கிறது. இதை கொஞ்சம் பண்ணா இந்த மாதிரி வரும். இன்னும் கொஞ்சம் வேணா இந்த அளவுக்கு வரைக்கும் ஒய்டு பண்ணலாம் நீங்க.
ஓ, ஒய்டு பண்றதுக்கு உண்டானதா?
ஆமா, ஒய்டு பண்றது குறைக்கிறது.
ஒய்டு பண்ணா ஸ்பீடும் குறையுமா?
இல்ல ஸ்பீடு குறைய ஏரியா கவர் ஆகும்.
ஆ
இப்போ இந்த மாதிரி நம்ம வச்சுட்டு ஒரு ஃபோம் போடுறதுன்னா, அதாவது இந்த ஃபோம் லென்ஸ் வந்து இது எக்ஸ்ட்ரா வாங்கணும்.
ஆ, சரிங்க.
நார்மல் ஒன்று எடுத்து காட்டுங்க, அது கொண்டு வந்து இது வேணும் அப்படின்னா இது வந்து நீங்க வாங்கிக்கலாம். உங்களுக்கு இது வந்து இது கூடயே வர்றது. ஸோ இதுல ஒரு தடவை போட்டு காட்டுற எப்படி வருதுன்னு, அதுல ஒரு தடவை போட்டு காட்டுற எப்படி வருதுன்றதை பாருங்க.
இதோட நீங்க கொடுத்துருவீங்களா? சரி சரி. இல்லை கூட யாராவது நீங்க கொடுத்துருவீங்க, ஃப்ரீயாகவே கொடுத்துருவீங்க காம்ப்ளிமெண்ட்.
ஆமா, இது ஃப்ரீயாவே கொடுத்துருவாங்க. ஃப்ரீயாக கொடுத்து பாருங்க. இதை அப்படி லாக் பண்ணிட்டீங்கன்னா போதும்.
ஆ, okay okay.
Lock பண்ணிட்டீங்கன்னா போதும்.
ஆ.
இப்போ இது வந்து இந்த மாதிரி அடிக்கும். ஓகேங்களா? இது போதும் அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி அடிச்சுக்கலாம். உங்களுக்கு இது இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியா வேணும் அப்படின்னா பாருங்க, இதை ரிமூவ் பண்ணிடுங்க.
ம்
அதாவது ஃபோம் லென்ஸ் போடுற மாதிரி தான் இதை ரிமூவ் பண்ணிட்டு
ம்.
உங்களுக்கு அதில் அடிச்சதுக்கு இதில் அடிச்சது வித்தியாசம் தெரியுது இல்லைங்களா?
ஆமாம், ரொம்ப வித்தியாசம் தெரியுது.
ஸோ இந்த மாதிரி ஃபோம் திக்னஸ் வேணும்னா இதை யூஸ் பண்ணுங்க.
ஓகே ஓகே, சின்ன
நார்மலாக வேணும்னா சின்னதாகவே கூட நம்ம வந்து போட்டுக்கலாம் உங்களுக்கு வந்து.
சூப்பர். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னலாம் பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. ரொம்ப யூஸர் பண்ணி தான் இருக்குது. அவங்க சொல்கிற மெத்தடே வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. கண்டிப்பாக நம்ம ஒன்று வாங்குறோம். ஃப்ரண்ட் வீக் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் எப்படி பண்ணலாம்.
அதுக்கு தான் விட்டேன். இப்போ இந்த இடத்துக்கும் நீங்கள் அந்த இடத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னா தெரியும்.
இது ஆ ஓகே.
நீங்கள் அந்த பக்கம் அடிச்சு பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து தெரியும். உங்களுக்கு வந்து
ஸோ இங்கே பார்ப்போம்.
நீங்கள் வாங்க, நம்ம
இப்போ நம்ம இது வந்து க்ளீன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட வியூ பாயிண்ட் பாருங்கள், எவ்வளோ க்ளீனாக இருக்குது. நம்ம வந்து Car வந்து நான் வாஷ் பண்ணி பார்த்துட்டேன், ரொம்ப அருமையாக இருக்குது இந்த ப்ராடக்ட்டு. ஸோ Bike கழுவுனா அந்த பவர்லாம் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ண முடியுமா கேட்டிருந்தேன். பக்கத்தில் ஸ்கூட்டி ஒரு வண்டி இருக்குது, அதையும் வாஷ் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா இருந்தால் அந்த ப்ராடக்டை நம்ம எடுத்துகிட்டு பைப்பட்டு மதுரை கிளம்பலாம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப அருமையாக க்ளீன் பண்ணி கொடுக்குதுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ க்ளீன் பண்ணி கொடுத்துருக்குன்னு. இத்தனைக்கு வந்து இது ஒயிட் கலரு ஒரு ஸ்கூட்ரு எவ்வளோ அருமையாக க்ளீன் பண்ணி பாருங்க, வித்தவுட் சோப் ஆயில். ஸோ அந்த அளவுக்கு வந்து அதோட பவர் இருக்குது பார்த்தீங்களா, வித்தவுட் சோப் ஆயில். என்னென்ன சோப் ஆயிலாம் போட்டு நான் க்ளீன் பண்ணால் இன்னும் பளபளன்னு இருக்கும் போல் வண்டி. ரொம்ப அருமையாக இருக்குது.
ஓகே, இப்போ நீங்கள் பார்த்தது உங்களுக்கு ஓகே இல்லையா?
ஓகே சார், எனக்கு ஓகே தான்.
ஓகே, நீங்கள்
நான் நினச்சி வந்தது ஒன்று, ஆனால் நான் நினச்சதை விட இப்போ நல்லாவே எனக்கு டெமோ காட்டியிருக்கீங்க. சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, நல்லா இருக்குது. நானும் யூஸ் பண்ணி பார்த்தேன், நல்லா தான் சார் இருக்கு. நான் பர்ச்சேஸ் பண்ணிக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி ரைட்டுங்க.
வாங்கிக்கிறேன்.
சலீம், அந்த மோட்டர் கொண்டாங்க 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 வை. பாக்ஸ் எடுத்துருவாங்க, டக்குன்னு பாக்ஸ் எடுத்துருவாங்க. மடமுன்னு போடுங்க. கண்ணு ஒரு அட்ரஸ் எடு, பில்லிங் அட்ரஸ் ஒன்று வாங்கி போட்டுங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கா? யூசஸ் மெத்தடில் புரிஞ்சிச்சு இல்லையா?
ஆ புரிஞ்சு சார், புரிஞ்சு ஆ சரி.
ஏதாவது டவுட் இருந்தால் கூப்பிடுங்க. பாருங்க, இது எல்லாமே இன்பில்ட் அக்சஸ் இதை போட்டு ஒரு அட்ரஸ் வாங்கி, ஒரு அட்ரஸ் வாங்கிக்காத.
ம்
சார் நமக்கு வேறு ஏதாவது டிஸ்கவுண்ட் அந்த மாதிரி ஆஃபர்ஸ் ஏதாவது கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கோம், கொஞ்சம் பார்த்து சொன்னீங்கன்னா நல்லா.
சரி சரி சரி, நான் பண்ண சொல்கிறேன். அதாவது நம்ம என்னன்னா கேஷில் பண்ணுற, கார்டில் பண்ணுறேன், ஒரு 2.5%, அதாவது நான் ஹோல்சேல் பண்ணுறேங்க, டிஸ்கவுண்ட் ஒரு 2.5% வந்து பண்ணி கொடுக்க சொல்லி சொல்கிறேன்.
இல்லை சார், நான் கேஷ் தான் சார் கொடுக்குறேன். சரி, ஓகே சார், ரொம்ப நன்றி. இப்போ வந்து நம்ம எப்படி பண்ணுறாங்க என்னன்னு சொல்லிட்டு நம்ம எனக்கு தெரிஞ்சுக்கிறக்காண்டி வந்து நான் வீடியோ மாதிரி ஷூட் பண்ணி வச்சுருக்கேன். கேமராவில் எடுத்திருக்கோம். நாங்கள் வந்து சேனல் ஒரு வச்சுருக்கோம் YouTube.
இப்போ நீங்கள் யூடியூபருங்க
ஆமாம், கரெக்ட் சார், அதே தான் யூடியூபர். ஆனால் என்னோட இதுக்காண்டி நான் தெரிஞ்சுக்கிறக்காண்டி வீடியோ ஷூட் பண்ணேன் ஆக்சுவலாக வந்து. இப்போ வந்து நான் சேனல் வச்சிருக்கனால வந்து நான் சேனலில் வந்து நான் அந்த வீடியோ வந்து யூஸ் பண்ணிக்கலாமா? உங்கள் வீடியோவை என்னோட பர்பஸ்க்காண்டி எடுத்த வீடியோ தான் இது, நான் எடுக்கணும்னு இல்லை.
போடுங்க, அதனால என்ன போடுங்க. ஏங்க நாங்களும் இல்லை எங்களுக்கும் சேனல் இருக்கு. இப்போ நான் எத்தனை கஸ்டமரோட ரிவ்யூஸ் போட்டிருக்கேன், போடுங்க.
சரி சரி,
உங்களுக்கு பிடிச்சிருந்து இது இன்னும் சொல்ல போனா நீங்க சொல்ற நல்ல விஷயம் போடுங்க போடுங்க, அதனால ஒண்ணும் இல்லை, போடுங்க போடுங்க
போட்டுக்கலாம். அவங்க கேட்டு பர்மிஷன் மட்டும் கேட்டிருக்கணும். பட் இருந்தால் எனக்கு ஐடியா இல்லை, வீடியோ போடணுன்ற ஐடியா இல்லை. சும்மா எடுப்போம் அப்படின்னு சொல்லி எடுத்தேன்.
அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே உங்களுக்கு எல்லாம் பண்ணியிருந்துருக்கலாமே.
எனக்கு இது ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். உங்களோட இது நல்லா இருந்துச்சு, ஸ்பீச் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அந்த டெமோ எல்லாமே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதான் எடுத்த வீடியோ எதுக்கு வேஸ்ட் பண்ண வேணாம் தான் இப்போ உங்கள்கிட்ட கேட்குறேன் நான்.
சரி, நீங்க அப்படின்னா உங்களுக்கு கமர்ஷியல் மோட்டர்லாம் கொஞ்சம் ஏதாவது சொல்லியிருந்தேன். சரி பரவாயில்ல விடுங்க, என்ன தேவையோ அதை போடுங்க.
அப்படிங்களா? சரி சார், சரி, ஓகே
ஓகே, நான் கமர்ஷியலை பத்தி பேசவே இல்லை. நான் யூடியூப்னா சரி ஓகே, உங்களுக்கு ஓகே, திருப்தி தானே உங்களுக்கு?
ஓகே. ஓகே சார், எனக்கு okay sir sir.
Right, okay okay.
Okay, ரொம்ப thanks sir.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஓகே,
நேச்சுரலா எடுத்து எனக்கு தெரியாம என்னோட வீடியோ எடுத்து போடுங்க, நல்லா இருக்கும். Okay okay, thanks.
சரி, okay sir, okay, thank you sir.
ஓகேவா, thanks.
Okay friends, இப்போ வந்து நம்ம car Washer வாங்கலாம் தான் வந்தோம். அந்த ஓனருக்கே தெரியாமல் வந்து நான் வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருந்தேன். இந்த மாதிரி ரெஃபரன்ஸ்க்காண்டி வந்து வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் எடுத்தேன். ஆனால் அவங்க பண்ண அந்த டெமோ எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சூப்பராக இருக்குங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. கார் ஒன்று நானே வந்து கழுவுனேன். அப்புறம் பைக் வேறு கொடுத்தாங்க, அதையும் நானே வந்து வாஷ் பண்ணி காமிச்சேன். சூப்பராக இருந்தது. வேணுங்கிற வந்து அதை வந்து நீங்கள் நம்பி தாராளமாக நீங்கள் பை பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ ஷுவராக நான் சொல்கிறேன், நல்ல உங்களுக்கு வந்து பிராண்டிங் 15-20 வருஷத்துக்கு மேலே வந்து இந்த பிஸ்னஸில் இருக்காங்க. நானே வந்து தேடி வந்து வாங்குறேன்னா அப்போ நீங்கள் வந்து எப்படி நீங்கள் தாராளமாக நீங்கள் வாங்கலாம், கண்ணை மூடி நீங்கள் வாங்கலாம். ஒவ்வொரு ஐட்டமும் ஒரு ஒரு ப்ரைஸ் ரேஞ்ச் வருது. அது அந்த அந்த ரேட்லாம் கூடு குறையுது போல் ஆஃபர்லாம் கொடுக்குறாங்களாம். ஆனால் வீடியோவில் வந்து இதுதான் நம்ம ப்ரைஸ்ன்னு சொல்ல முடியல. அதனால் வந்து உங்களுக்கு எதுவும் டீட்டெயில் வேணும்னா நான் அவங்களோட நம்பர்ஸ் எல்லாமே நான் கொடுத்துட்றேன். அந்த நம்பர்ஸ் நீங்கள் கால் பண்ணுங்கள், அவங்க ஃபுல் டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? இந்த கடையோட மேப் லிங்க்கும் நான் கொடுத்துறேன். இது போக அவங்க YouTube சேனல் ஒரு வச்சிருக்காங்க, அந்த YouTube சேனலோட லிங்க்குமே நான் கொடுத்துறேன். இதை விட நிறைய வீடியோஸ் வந்து அந்த சேனல் நிறையா போட்டிருக்காங்க, அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோ வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye bye.